சென்னை கண்ணகி நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மறுவாழ்வு சேவை வழங்குவதற்காக விழுதுகள் ஒருங்கிணைந்த மையத்தை திறந்து வைக்க வருகை தந்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சதீஷ், கள தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்ணகி நகர் எழில் நகர் சென்னை கண்ணகி நகர் எழில் நகர் பகுதிகளில் இரண்டு திட்டங்களுக்கான தொடக்க விழாவில் இன்று கலந்து கொள்கிறார். முதலாவதாக கண்ணகி நகரில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையால் செயல்படுத்தப்பட்டு வரும் தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் கீழ் விடுதிகள் அந்த சேவை மையத்தை தொடங்கி வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து எழில் நகர் பகுதியில் புதுப்பிக்கப்பட்ட சென்னை மாநகராட்சியினுடைய தொடக்க நடுநிலைப் பள்ளியை தொடங்கி வைக்கிறார். மறுசீரமைக்கப்பட்ட பள்ளி வளாகத்தை திறந்து வைத்து உரையாட இருக்கிறார். இரண்டு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக கண்ணகி நகர் பகுதிக்கு வந்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வழி நெடுகிலும் பொதுமக்கள், திமுக தொண்டர்கள் ஏராளமாக கூடி உற்சாக வரவேற்பு அளித்தனர். வழி நெடுகிலும் அவருக்கு திமுக
எப்போதுமே ஒரே மாதிரி எல்லாம் யோசிக்க கூடாதுங்க. இங்க ஒருத்தர் ஒருங்கிணைந்த விவசாயத்துல வருஷம் முழுக்க பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
கொடி மற்றும் பதாகைகள் ஏந்திய அந்த வரவேற்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் முதலமைச்சர் வாகனத்திலிருந்து இறங்கி பொதுமக்களுடன் உரையாட தொடங்கினார். நடந்து கொண்டே பொதுமக்களுடன் உரையாடி அவர்களுடன் கை குலுக்கியும் அதே போல குழந்தைகளை கையிலிருந்து வாங்கியும் கொஞ்சியும் அந்த மக்கள் வரவேற்பை முழு முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார். இளம் இளைஞர்கள், இள இளம் பெண்களிடம் செல்ஃபி எடுத்துக்கொண்டார். அதே போல முதியோர்களிடம் அந்த ஒரு சில திட்டங்கள் குறித்தும் அந்த நடந்து கொண்டே சிறப்பாக திட்டம் செயல்படுத்தப்படுகிறதா, அரசு எவ்வாறு நடைபெறுகிறது என்பது குறித்து ஒரு ஒரு சாதாரண ஒரு உரையாடலை அந்த பொதுமக்களுடன் மேற்கொண்டார். இதனால் அந்த பகுதியில் அந்த வரவேற்பு அளிக்க வந்த பொதுமக்களுக்கு இன்ப அதிர்ச்சியாக முதலமைச்சருடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ளவும் அவருடன் உரையாடும் ஒரு வாய்ப்பு கிடைத்ததையுமே மிகவும் உற்சாகம் அடைந்தார். தொடர்ந்து முதலமைச்சர் அந்த பகுதி முழுவதும் ஒரு சுமார் ஒரு ஐநூறு மீட்டருக்கு நடந்து நடந்து சென்று பொதுமக்களுடன் அந்த வரவேற்பை ஏற்றுக்கொள்ளும் விதமாக பல்வேறு செயல்களில் ஈடுபட்டார். இந்த தொடர்ந்து தொடர்ந்து அடுத்த கட்டமாக அந்த கண்ணகி நகர் பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள் அந்த சேவை மையத்தை தொடங்கி வைக்க இருக்கிறார். சுமார் இர ஒன்றரை கிலோமீட்டர் தூர நீளத்திற்கு பொதுமக்களும் திமுக தொண்டர்களும் முதலமைச்சருக்கு அந்த உற்சாக வரவேற்பை அளித்தனர். வரவேற்பை பார்த்து பூரிப்படைந்த முதலமைச்சர் இறங்கி வாகனத்திலிருந்து இறங்கி பொதுமக்களுடைய கைகளை பற்றியும் அதே போல அவர்களுடன் உரையாடியும் அந்த வரவேற்பை ஏற்றுக்கொண்டது பெரும் இன்ப அதிர்ச்சியாக அந்த பொதுமக்களுக்கு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.